வணக்கம். ஓம் சாந்தி. இப்போ ஒருத்தருக்கும் ஆன்மீகத்தில் நிறைய தேடல் இருக்கும். ஆன்மீகம் என்றால் ஒருத்தருமே ஒவ்வொரு விதமாக நினைப்பாங்க. நானும் ஆன்மீகம் என்றால் சின்னலேருந்து வேறு விதமாக தான் படிச்சிருக்கிறோம். எங்களோட சூழல், எங்களுடைய வாழ்க்கை முறை, இதுகளை வச்சு ஆன்மீகத்தை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அந்த அபிப்பிராயத்தை வச்சு இதுதான் ஆன்மீகம் என்று நினைச்சு கொண்டிருந்தோம். நான் பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தான் புரிஞ்சு கொண்டேன் உண்மையான ஆன்மீகம் என்னென்று. நான் இந்த பிரம்மகுமார்கள் இதில் வந்த பிறகு தான் அதை உண்மையான கற்றுக்கொண்டேன். அதாவது ஆன்மீகம் வந்து எங்களுடைய வாழ்க்கையோடு ஒத்துப்போகிற ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகோ அல்லது எல்லாமே ஏதோ ஒரு கஷ்டம் வந்தால் பிறகு தான் ஆன்மீகத்தை தேடும்ன்றது இல்லை. இது வந்து ஒரு கல்வி. அதாவது நான் உண்மையாகவே நான் ஒரு சந்தோஷம் நிறைஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய இலக்கை அடையிறதுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை, எப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தாலும் அந்த விதங்களால் நான் பாதிப்படையாமல் என்னுடைய உண்மையான அகசக்தியை புரிஞ்சு நான் வெளியில் வாரத்துக்கான ஒரு கல்வி முறை என்பது நான் பிறகுதான் புரிஞ்சு கொண்டேன். அதனால் இந்த ஆன்மீகம் என்பது உண்மையான ஒரு இன்னர் பவர், என்னுடைய மன ஆற்றல் என்பதை நான் புரிஞ்சு கொண்டேன். அந்த விஷயங்களில் நிறைய விஷயம் புரிஞ்சு கொண்டேன். அதில் ஒரு சில விஷயம் இப்போ பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ நான் எங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் என்ன செயல் செய்கிறேனோ அதனுடைய விளைவை நான் நிச்சயமாக அனுபவிப்பேன்னு சொல்லி. இல்லையா? அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்டதான் சயின்ஸ். ஆனால் நாங்கள் ஏதாவது ஒன்று விளங்கப்படுத்துறது கூட அந்த சயின்ஸை வச்சு தான் இப்போ எங்களுடைய உண்மையான ஞானத்தை கூட சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது எப்படி விஞ்ஞானத்தின் மூலமாக எப்படி ஒரு விஷயங்களை முழுமையாக அறிஞ்சு கொள்கிறோமோ அதே மாதிரி என்ன சரியாக புரிஞ்சு கொள்கிறது தான் ஒரு விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நான் செய்கிற ஒரு செயலுக்கும் நிச்சயமாக ஒரு தாக்கம் இருக்கும் என்பது. இந்த கர்மத்தினுடைய விளைவை நாங்கள் எல்லாருமே புரிஞ்சிருந்தாலும், ஆனால் அது எங்களுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற விதம் வந்து வித்தியாசப்படுது இல்லையா? ஆனால் எல்லாருமே கர்மா பற்றி கதைக்கிறோம், எல்லாருக்குமே கர்மத்தினுடைய விளைவுகள் தெரியும். ஆனால் அந்த கர்மத்தை நாங்கள் பயன்படுத்துகிற விதம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்பது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஒரு உயிரை கொண்டால் பாவம் என்று எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நாங்கள் ஒரு எங்களுக்குன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த உயிரை கொல்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறோம். உண்மையான ஒரு உணவு பழக்க முறைகளில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். அந்த படிக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொள்கிறோம் இல்லையா? இப்போ இந்த உலகத்தில் எல்லா விஷயமே கொட்டி கிடக்குது. ஆனால் அதை ஒவ்வொருத்தரும் தனக்கு தனக்கு எடுத்துக்கொள்கிறது, தான் என்ன உணர்றானோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய தேடலை எடுத்துக்கொள்கிறான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்னை தெரேசாவை சொல்லினா அவங்க மாமிசம் சாப்பிட்டாங்க, ஆனால் அவங்களுடைய மனநிலை அப்படி இருந்ததுன்னு சொல்லி. அதே மாதிரி ஹிட்லர் வந்து மாமிசமே சாப்பிடல, ஆனால் அவருடைய மனநிலை அப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பொதுவாக ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்கிற விஷயம்தான். ஆனால் ஒரு உணவில் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை கொல்றது பாவம் பாவம்னு எங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் ஒழிய சும்மா ஒரு விவாதத்துக்கு பயன்படுத்துகிற ஒரு விடயமாக இல்லை. அதே மாதிரி நான் இந்த ஆன்மீகத்தில் புரிஞ்சு கொள்கிற விஷயம் என்னென்றால் அது வந்து ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அதை வந்து ஒரு விவாத மேடையாக்கி இது அப்படி இருக்குது, இதுக்கு இப்படி இருக்குன்ற ஆதாரங்கள் காட்டினதன் மூலமாக மட்டும் அதை நாங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ள முடியாது இல்லையா? இப்போ ஒரு ஆளுண்ட இப்போ ஒரு காதல் என்று சொன்னால், இப்போ காதல்னா சில நேரம் யாரும் மாறி யோசிக்கலாம். அல்லது ஒரு அன்பு என்றால் அது வந்து வெளியில் காட்ட முடியாது, அது உணர்றது தான் இல்லையா? அது அதே மாதிரி அந்த இப்போ காதல்னு சொல்லிக்க அது எந்த வயசில் யாருக்கு எப்படி வந்தது, இல்லாட்டி ஒரு அங்கவீனமுற்றால கூட ஒரு ஆள் நேசிச்சிருப்பாங்க, ஆனால் அது எப்படி வந்ததுன்னு கேட்டால் தெரியாது. அது ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி தான் இந்த ஆன்மீகத்திலையும் அது ஒரு உணர்வு தான். அதை நாங்கள் சரியாக நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இதே ஒரு விவாதமாக மாற்றிடக்கூடாது. அதனால தான் அப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே கர்மா தெரியும் இல்லையா? அப்போ இது இது செய்தால் பாவம்னு தெரியும். அதை நாங்கள் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நான் அதை ரிப்பீட் பண்ணல. ஆனால் அந்த கர்மாவை கூட நாங்கள் விளங்கப்படுத்திக்க சில ஆதாரங்கள் எடுத்து இவங்க இப்படித்தானே இருக்கிறாங்க, இவங்க இப்படித்தானே இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு ஒன்றுமே ஆகலைன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு உயிரை கொல்றது பாவம் என்று எங்கள் எல்லாருக்குமே நல்லா ஆழமாக தெரியும். அது நாங்கள் உணர்கிற ஒரு விஷயம் ஒழிய, அதனால தான் நாங்கள் எவ்வளவு தூரம் வெஜிடேரியனாக உணவு சாப்பிட்றோமோ அது என்னுடைய மனசுக்கும் என்னுடைய உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதையும் மீறி நாங்கள் நிறைய தேடலுக்கு போனால் அது ஒரு உணர்ந்து கொள்கிற விஷயமாக தான் நான் ரொம்ப ஆழமாக சொல்லுவேன். ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ என்னத்தை சர்ச் பண்ணுறோமோ அதுதான் எங்களுக்கு கிடைக்குது இல்லையா? இப்போ நீங்கள் யூடியூப்பாக இருக்கலாம், கூகுளாக இருக்கலாம், என்னத்தை சர்ச் பண்ணுறோமோ அது சம்மந்தமான விஷயங்கள் எங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி தான் எங்களோட உணர்வுகள் எப்படி இருக்கோ அதுக்கு படுற விஷயங்கள் தான் நாங்கள் மற்ற மனிதர்கள்ட்ட இருந்தும் அதை எடுத்து அக்செப்ட் பண்ணி கொள்வோம். அதனால் நாங்கள் சரியான விஷயங்கள் இந்த கர்மத்தினுடைய தத்துவத்தை ரொம்ப ஆழமாக புரிஞ்சு கொண்டு நான் என்ன செய்கிறேனோ அதனுடைய பலன் நிச்சயமாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு என்னை வந்து அடையும். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் இப்போ என்ன செய்தாலும் அதனுடைய உடனுடைய பலன் அதுக்கு கிடைக்கிறது இல்லை இல்லையா? அப்போ அதுக்கு தான் உதாரணமாக எல்லாரும் சொல்லுவினோம். இப்போ ஒரே விதைகள் இருக்குது, அதாவது சில கீரை விதைகளை நட்டால் அதுக்கு உடனே பலன் கிடைக்கும். இதுவே அதே நேரம் ஒரு பாகக்காய் அல்லது பைத்தங்காய் கத்தரி விதையை நட்டால் அதுக்கு ஒரு 2-3 மாதம் செல்லும். அதே ஒரு தென்னை பனை நட்டால் அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் உடனே பலன் கிடைக்கும் இல்லை. அதே மாதிரி தான் நாங்கள் இப்போ எல்லாருமே புரிஞ்சு வச்சுக்கிறது, நான் நல்லா செய்தால் உடனே எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறது. ஆனால் அது இயற்கையின் விதிப்படி அப்படி இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த பொறுமை சக்தி இல்லை, அதை புரிஞ்சு கொள்கிற தன்மை இல்லாதால் இப்போ நல்லது செய்தால் மட்டும் எனக்கு நல்லது கிடைச்சிருமான்னு நாங்கள் உடனே அவசரப்படுறோம். இதுக்குத்தான் உண்மையான ஆன்மீக கல்வி வேணும் என்று நான் உணர்றேன். ஏன்னா அந்த ஆன்மீக கல்வி எனக்கு சத்தியத்தை உணரக்கூடிய அளவுக்கு நிறைய ஆற்றலை எனக்குள்ளே கொண்டு வரும். அது ஒரு புரிந்துணர்வான விஷயம்.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம்.
இந்த கேள்விகளுக்கு நீங்க உடனடியாக பதில் சொல்லணும்.
ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
17 வருஷமா.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
எல்லா மனிதரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம்.
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
ஒவ்வொருத்தருமே தன்னுடைய சுயமரியாதையை உணர்ந்து கொள்ள வைப்பது.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
எல்லாருமே தேடுற அந்த ஹை எனர்ஜியோட நாங்கள் தொடர்பு கொள்ளலாம். அங்கே இருந்து என்ன பதில் கிடைக்கிறோம்ன்றதையும் உணர்ந்து கொள்ள முடியும்.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
அமைதி சக்தி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு உதவுது. ஓகே, வணக்கம், நன்றி.